ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சிறுதானியத்தை வச்சு இதில் நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ஹெல்த்துக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ்லாம் இந்த தோசையில் கிடைக்கும். எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு கப்பு பாசிப்பயிறு, கருப்பு கவுனி அரிசி ஒரு கப்பு, இட்லி அரிசி ஒரு கப்பு, ராகி ஒரு கப்பு, உளுந்து வந்து 3/4 கப்பு, அஞ்சையும் நல்லா ஒன்றா சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 5-6 டைம் நல்லா கழுவிக்குங்க. ஏன்னா அதில் தூசி அதிகமாக இருக்கும். நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு ஓவர் நைட்டு ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறின வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பயிறு அரிசி எல்லாம் நல்லா ஊறியிருக்கும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தோசை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சி ஜாரில் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு நீங்கள் இதை வந்து உடனே அடை மாதிரியும் ஊற்றி சாப்பிடலாம். இல்லை புளிக்க வச்சு மறுநாள் ஒரு 4 ஹவர் புளிச்சதுக்கப்புறமா ஈவினிங் மார்னிங் அரைச்சிங்கன்னா ஈவினிங் சுட்டுக்கலாம். இல்லை ஈவினிங் ஆட்டி வச்சுட்டிங்கன்னா மறுநாள் மார்னிங் வந்து நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நான் மறுநாள் நைட்டு தான் வந்து தோசை ஊற்றி காட்டுறேன். இதில் நீங்கள் வெங்காயம் மல்லி தழை கட் பண்ணி போட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கலந்தும் தோசை அடை மாதிரி ஊற்றலாம். நான் வந்து தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு எண்ணெய் ஆயில் கொஞ்சம் அதையும் சேர்த்துட்டு தோசை நல்ல வாசமாக டேஸ்ட்டாக ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நார்மலாக நீங்கள் தோசை சாப்பிட்றதோட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த தோசைக்கு கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், பொடியும் நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் ட்ரை பண்ணி.